அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن عائشة رضي الله عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم. நபி அவர்கள் கூறியதாக ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் அஹதஸ ஃபீ அம்ரினா, யார் நம்மளுடைய விஷயத்திலே புதிதாக உருவாக்குகிறாரோ, ஹாதா மா லைஸ மின்ஹு, எப்படிப்பட்டது தெரியுமா? அந்த விஷயத்துல இல்லாத ஒரு விஷயத்தை புதுசா யார் உருவாக்குறாங்களோ, ஃபஹுவ ரத்துன், எனவே அது தடுக்கப்பட்டதுன்றாங்க ரசூலுல்லாஹ். இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பிற்காலத்துல வரக்கூடிய உம்மத்தில இருக்கக்கூடிய சில நபர்கள் நபியவர்கள் சொல்லாத விஷயங்களையும் நபியவர்கள் செய்யாத விஷயங்களையும் புதிதாக கூறக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் ரத்துன், தடுக்கப்பட்டது என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நபியவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எந்தெந்த விஷயத்தை தன்னுடைய நாவால் கூறினார்களோ, ஹதீஸாக கூறினார்களோ, அந்த விஷயமும் நபியவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எந்த விஷயத்தை எல்லாம் இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு, சஹாபாக்களுக்கு, அனைவர்களுக்கும் காட்டி தந்தார்களோ, செய்து காட்டினார்களோ, அந்த விஷயத்தை தவிர புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு மத்தியில் எடுத்து காட்டப்பட்டால் அந்த விஷயம் என்பது தடை செய்யப்பட்ட விஷயம், ரத்து செய்யப்பட்ட விஷயம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப வரக்கூடிய காலத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, நபியவர்கள் அவருடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் செய்தார்களோ, நபியவர்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் அவர்கள் கூறினார்களோ, ஹதீஸாக கூறினார்களோ, அப்படிப்பட்ட நேர்வழியான விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம்மவர்களுக்கு தரணும். எதுக்குன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த காலத்துல பல்வேறு விஷயங்கள் நபியவர்கள் கூறாத விஷயங்களும் நபியவர்கள் இந்த உம்மத்திற்கு காட்டாத செயல்களும் புதிதாக உருவாக்கப்படுகிறது. நபி அவர்கள் இது கூறினார்கள், நபி அவர்கள் இந்த செயலை செய்தார்கள் என்பதாக புதிய விஷயங்கள் எல்லாம் இந்த உம்மத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. எனவே இந்த அனைத்து விஷயங்களும், புதிதாக காட்டப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் நாம் செய்யக்கூடாது. ஏன்னா ரசூல்லா அந்த விஷயத்தை செய்யல, ஹதீஸ்ல அந்தபடி எந்த ஒரு விஷயமும் வரல. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை நம்ம எப்படி செய்யலாம்? ஆக வரக்கூடிய காலத்துல நேரான வழியில ரசூல்லா எந்தெந்த விஷயத்த சொன்னாங்களோ, எந்தெந்த விஷயத்த ரசூல்லா இந்த உம்மத்திற்கு செஞ்சு காட்டுனாங்களோ, அப்படிப்பட்ட விஷயங்களை மட்டும் பார்த்து அதை விளங்கி அதை கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்கின்ற துவாவோடு என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Yeah.